இதெல்லாம் யாருக்குமே தெரியாத வழி, நமக்கு மட்டும் தான் தெரியும். இப்போ எதுக்கு வந்திருக்கிறோம்? ஆவாரந்தலை ஒடிக்கிறது சொல்லிப்பாரு. காப்பு கட்டுக்கு ஆவாரந்தலை ஒடிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். இதுதான் ஆவாரங்காடுன்னு சொல்கிற, அப்போ தானே எல்லாத்துக்கும் மக்களுக்கு தெரியும்.
நான் சொல்ல மாட்டேன். ஆவாரங்காடு இல்லை, இது வேற காடு, கரடு.
ம்,
இது கரடு.
போகலாமா? இதெல்லாம் சுற்றி இதுக்குள்ளே அப்படியே இந்த வழியாக தான் போகணும். தான் பக்கத்துலேயே ஓடிச்சிக்கலாமா, தூரமாக போய் ஓடிக்கலாமா?
போகிறேன் அடிச்சலாம்.
வழி தெரியும்ல திருப்பி வர்றதுக்கு.
இன்னும் மார்க் பண்ணிட்டு அதெல்லாம் எப்படா பண்ணுறாங்க பண்ணுறீங்க?
இந்த பக்கம் திரும்பி பாரு துறையா, போ, அப்படியே நடந்து போ. ம், வழி சொல்லு.
வழி எனக்கு இப்படி தான் போகணும் வழி. எனக்கெல்லாம் இந்த மாதிரி கிராஸ் தெரியாது. 5 பேர் வாடா, நான் எப்படி சொல்கிறேன் அழகா. நான் வாரம் தர உடச்சு போகிறோம்.
நம்ம இந்த காட்டில் ஆவாரந்தலை வளைக்கும் போது இது மற்ற விஷயம் எல்லாமே பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அழகான காடு. அங்கே பார்த்தா சப்பாத்தி கிள்ளி செடி இருக்குது. இது பார்த்துட்டிங்கன்னா தும்பத்தலை. சளி பிடிச்சிக்கிச்சுன்னா, தலை கட்டிக்கிச்சுன்னா அது தலையை போட்டு ஆவி பிடிக்கலாம்.
நான் ஊருக்கு கேட்டால் கடுமையாக
இதெல்லாம் நம்ம ஊர் சைடில் ரொம்ப கிடைக்கிறது அரிது. அது ஏன் முத முதல்ல ஒரு ஆவாரம் தலையை பார்த்தாச்சு. ஆனால் இதெல்லாம் உடச்சிட்டு போயிட்டு காஞ்சி கருவாடாக இருக்குது. வந்ததுக்கு முத முதல்ல தலை ஒடிச்சு ஒன்று கையில் கொண்டு போவோம்னு சொல்லி ஒரு தலையை கையில் ஒடிச்சு வச்சுக்கலாம். சுற்றி காடு. ஆனால் பார்க்குறதுக்கு இது ஆவாரம் தலை மாதிரி தான் இருக்குது. ஆனால் இது ஆவாரம் தலை கிடையாது. துறை, இது என்ன தலை? புரச மரமா?
பொறுத்து மரமும் இல்லை.
ம்
அரசு ஆவாரம்.
ம் அங்கே ஒரு தலை ஆவாரம் தலை மாதிரியே இருக்குது.
இதில் போகிறது பிரச்சனை இல்லை. கடைசியாக வந்து இந்த பூண்டெல்லாம் காலில் ஒட்டி இதெல்லாம் எடுக்கிறது தான் பெரிய விஷயம். இந்த பாறை மலை ஏறி பார்ப்போம் எந்த பக்கம் வந்து தலை நிறைய இருக்குதுன்னு. எந்த பக்கம் போகலாம்? அங்கே பாரு, அங்கே ஒரு பூ இருக்குது பாரு, ஆவாரம் பூ.
மாற்றி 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 உடச்சா.
இது ரொம்ப மோசமான வழி. இந்த கரட்டுக்குள்ளே எங்கே எங்கே தலை இருக்கும், எங்கே எங்கே தலை இருக்காது, ஆபத்து எல்லாம் அறிஞ்சு முன்னாடி போகிற பற்றி துறை சிங்கம். நாளும் தெரிஞ்சவர், வல்லவர், நல்லவர்.
ஒன்றும் தெரியாது, அவனுக்கு தான் எல்லாம் தெரியும்.
நீங்கள் லைக் பிச்சுக்கு போதும் உனக்கு. உன்னை நாளைக்கு அடுத்த படத்தில் நடிக்கிறதுக்கு கூப்பிடுவாங்க துறையா. காடுகள் மேடுலாம் போய் போகிறதுக்கு.
அவர் அப்பா
அப்படியே எனக்கு சேர்ந்து ஓட நான் வீடியோ மட்டும் தான் எடுத்து வந்துருக்கிறேன், தலையில் ஓடிக்கல.
நான் ஒரே ரெண்டு பத்து உடச்சு உனக்கு சேர்த்து அடிச்சவா வடாங்கன்னு உடச்சு. இந்த பூ தின்னா என்ன நல்லது?
இந்த தலையை காய வச்சு, இந்த பூவை காய வச்சு நான் பொடி பண்ணி டீயில் போட்டு குடித்தா ஹார்ட்டுக்கு நல்லதுன்னாங்க. ஆனால் எனக்கு தெரியாது, சொல்கிறாங்க. இதை நம்பி யாரும் பண்ணிடாதீங்க.
யாருக்கு?
அவர் லிவருங்கிறான், நான் கிட்னிங்கிறேன். சொல்லியிருக்கிறாங்க, நான் பண்ணி பார்த்ததில்ல. இந்த வாசமே எங்களுக்கு போகிற வழியில பிறண்டு உடச்சிட்டு போகலாம்.
கரெக்டாக
அங்கே பாருங்க காட்டு மாடு. கொஞ்சம் பாதுகாப்பாக பயணம் பண்ணணும்.
அதோட
நம்ம கடைசியாக ஒரு குட்டையை கண்டுபிடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு தண்ணி நிறையா தேங்கி இருக்குது. இல்லை நிறுத்திட்டேன். பார்த்தியா, இங்கே மக்கள் நிறையா வாழ்வாங்களாட்டுக்குது. தண்ணி அங்கே இலந்த மரம் இருக்குது தெரியா, இலந்தக்காய் மரம் அங்கே இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கடைசியாக அங்கே தெரியுது பார்த்தீங்களா அந்த மலை, அது வரைக்கும் போகணும்.
நான் வரும்போது ஏதோ அந்த தலை ஒடிச்சிட்டு இருக்கிற பையன் அவனுக்கு மட்டும்தான் தலை ஒடிக்கிறேன்னு பார்த்தா இப்போ ஊருக்கே ஒடிச்சிட்டு இருக்கிறான். சின்ன பனைமரம்.
பணம் வரணும்.
இது பனைமரம், இது யாருக்கும் தெரியாது பாரு, அது அவனுக்கு சொல்ல பனைமரம். இதில் தான் நொங்கு இருக்கும்,
தெளிவு வைக்கும்,
தெளுவு கல் இதெல்லாம் இருக்காங்க.
பயணம் விடுவோம்.
ஆனால் இங்கெல்லாம் அதுக்கு பர்மிஷன் இல்லை, ஒன்லி கருப்பட்டி மட்டும்தான் பண்ணுவாங்க. அதனால் இங்கே யாரும் முட்டி கட்டல. இது சீசனே இல்லை.
சர்வீஸ்.
சாரபாம்பு விளையாடுறதுக்கு வந்துட்டாங்களாம், கூப்பிட்டான்.